தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எகோவா ரஃப்பா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கர்த்தருக்கு பல நாமங்கள் உள்ளன. கர்த்தருக்கு பல நாமங்கள் உள்ளன. இமானுவேல், யெகோவா ஈரே, யெகோவா ரஃப்பா, எல்சடாய், யெகோவா ஷாலோம், யெகோவா நிசி என்று பல நாமங்கள் உள்ளன. இந்த யெகோவா ரஃப்பா என்ற நாமம் மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாமம். யெகோவா ரஃப்பா என்றால் அர்த்தம் என்ன? யெகோவா ரஃப்பா என்றால் சுகமளிக்கும் தெய்வம், குணப்படுத்தும் தெய்வம் என்பதன் பொருள். கிறிஸ்தவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகமோ பிசாசின் பிடியில் உள்ளது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்கள் நோய்களின் பிடியில் சிக்கியுள்ளார்கள். இதற்கு காரணம் ஆண்டவர் இயேசு கிடையாது, பிசாசு. கிறிஸ்தவர்கள் நோயினால் பாதிக்கப்படும் பொழுது இந்த நோய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு அனுப்பி வைத்தார் என்று விசுவசிக்கக்கூடாது. பிசாசினால் வந்தது என்று விசுவசிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய நோய்களை எல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய பிக்கப்பட்ட சரீரம் நமக்கு சரீர சுகத்தை கொடுத்தது. சுகம் கொடுக்கும் தெய்வம் யெகோவா ரஃப்பா சோதரம். யெகோவா ரஃப்பா நமக்கு சுகம் அளிப்பார். ஆகவே கிறிஸ்தவர்கள், நான் நோயாளி அல்ல, நான் ஆரோக்கியமானவன், என்னுடைய நோய்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து இயேசு கிறிஸ்து தீர்த்து விட்டார். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையில நோய்களையெல்லாம் கர்த்தர் தீர்த்து விட்டார். நான் பலவீனன் அல்ல, நான் பலவான் பலவான் என்று விசுவசிக்க வேண்டும். நான் நோயாளி அல்ல, நான் ஆரோக்கியவான் என்று அறிக்கையிட வேண்டும். தினந்தோறும் சுகம் தரும் தெய்வம் யெகோவா ரஃப்பா சோதரம் சோதரம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நோய்களிலிருந்து விடுதலை உண்டு. பூர்ண சரீர சுகத்தோடு நீங்கள் வாழ்வீங்க. ஆரோக்கியமான வாழ்வு உண்டு. நீங்கள் நோயாளியாக வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. நீங்கள் சரீர சுகத்தோடு நீங்கள் வாழணும், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதனால் சுகம் கொடுக்கும் தெய்வம் யெகோவா ரஃப்பா சோதரம் சோதரம் சொல்லுங்கள். உங்களுடைய நோய்களையெல்லாம் குணமாகிவிடும். நீங்கள் பூர்ண சரீர சுகம் பெற்றுக்கொள்வீர்கள்.